மார்னிங் கால் வந்தது. நான் தான் எடுத்தேன். இந்த மாதிரி அப்போலோன்னு பேசுகிறேன், அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு பிளட் கேன்சர்னு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இதை எப்படி நான் அம்மாட்ட போய் சொல்கிறது, உங்களுக்கு பிளட் கேன்சர் நம்ம போகணுன்றது எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு உடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணேன். டுவெண்ட்டி டேஸ் அங்கே உயிரோடு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த பிளட் கேன்சர் வந்து தப் லுக்கிங் ஆ ஸோ அது வந்து அக்யூட் ஸ்டேஜாக.
லுகேமியா.
அதை டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்தோன்னே அந்த ஆளுங்களை இது பண்ணிவிடுமா. இருக்கும் போது நம்மளால் அது பேச முடியல. இது வந்து அந்த first first report, cancer report.
ஓ.
இது இது எல்லாமே என்கிட்ட எப்போவுமே இருக்கும். இது என்ன டேட்டில் எல்லாமே நான் அப்படியே வச்சுருப்பேன். Eight eight two thousand sixteen.
ம்.
So இதுதான் ஃபஸ்ட்டு நான் கேன்சர்னு தெரிஞ்ச அந்த இது. ஸோ இது எனக்கு ரொம்ப முக்கியமானது. இது இது வந்து எங்கள் அம்மாவோட முடி. ஸோ இது அதான் அப்போலேருந்துலேயே நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். இது கட் பண்ணும்போது இது பண்ணது.
ஓகே.
I could not speak now.
அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அடிப்பாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது எப்படி?
அதான் வாழ்த்தனம், அதுக்கு தான் அடிப்பாங்க, சும்மாலாம் அடிக்க மாட்டாங்க.
இது இந்த ரீசனா? ஓகே.
ஏதாவது ஒன்று பண்ணால் அடிப்பாங்க.
ம்.
கேட்கலன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ.
பண்ணி தானே ஆகணும், அடிச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பா.
வாயால் சொல்லி பார்ப்பாங்க, திட்டி பார்ப்பாங்க, அடங்கலைன்னா அடிப்பாங்க.
ஆ. ம். ஓகே. ஆக்சுவலா வந்து உங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து அ உங்க மம்மிக்கும் உங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன அ இடையூறு மாதிரி இல்லன்னா ஒரு விரிசல் இருந்தது. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அ சேர்ந்து பேட்ச் அப் ஆயாச்சு எல்லாம். பட் ஆனா அவங்களுக்கு பிளட் கேன்சர் அப்படின்னு தெரிய வந்தபோது எப்படி இருந்தது?
எனக்கு வந்து அது டுவெண்ட்டி டேஸ்லங்க தான் தெரியும். அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டேஸ், அதாவது எனக்கு எப்போ தெரியும்னா, வள்ளி ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போ ஒரு நாள் வந்து ரெண்டு மூணு நாள் ஜுரம் இருந்தது.
ஓகே. ஆ.
பாலா நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்போ ஃபுல்லாகவே அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அவர் கொடுத்த மெடிசன்லாம் எதுவுமே இறங்கலை. ஆக்சுவலாக அவர் தான் கொடுப்பார், எப்பவுமே பண்ணுவார். ஆனால் அந்த ஜுரம் வந்து இறங்காமே இருந்தது.
ஓகே.
அப்புறம் அங்கே இதில் கூட போய் படுத்துப்பாங்களாம் அவங்க, ஷூட்டிங்கில் கூட போய் போய் படுத்துப்பாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், இவ போய் போய் படுத்துக்கிறா, அப்படி படுக்க மாட்டாங்க, ரொம்ப ஆக்டிவ் லேடி அவங்க.
ஓகே.
சரி, அதுக்கப்புறம் நான் தான் வா நம்ம அப்போலோவில் ஒரு வாட்டி போய் பிளட் டெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி நான் தான் கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
நான் அம்மா மட்டும்தான் போனோம், அப்போ யாரும் கூட வரல. பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு எங்களுக்கு அப்போ எதுவுமே தெரியாது. பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மார்னிங் கால் வந்தது. நான் தான் எடுத்தேன். இந்த மாதிரி அப்போலோன்னு பேசுகிறேன், அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு பிளட் கேன்சர்னு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இதை எப்படி நான் அம்மாட்ட போய் சொல்கிறது, உங்களுக்கு பிளட் கேன்சர் நம்ம போகணுன்றது எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு உடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணேன், அம்மாவுக்கு பிளட் கேன்சரா அப்படின்னு. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் பிளட் கேன்சருன்னு இல்லை, எனக்கு ஒரு டவுட் இருந்தது, ஏன்னா ரொம்ப அவங்க சிக்காக இருந்தாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் போக முடியல, அப்போ பையன் கூட இருந்தேன். அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கார், அப்புறம் அம்மா அப்பா மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் போனாங்க. போயிட்டு டாக்டர் வந்து இந்த மாதிரி அம்மாட்டே சொல்லிட்டாரு, உங்களுக்கு பிளட் கேன்சர். அவங்க கொஞ்சம் கூட பயப்படவே இல்லையோ, அட்மிட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ.
அட்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் அங்கே உயிரோடு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த பிளட் கேன்சர் வந்து தப் ஆ ஸோ அது வந்து அக்யூட் ஸ்டேஜாக.
லுகேமியா.
அதை டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்தோன்னே அந்த ஆளுங்களை இது பண்ணிடுமா.
ஓகே.
அது ரொம்ப நாளைக்கு நிறைய கேன்சர்ஸ் இருக்குது, நிறைய வருஷங்கள் இருக்கிற ஆளுங்களும் இருக்காங்க.
ஓகே.
அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்தது அந்த மாதிரி இருந்தது.
ஆக்சுவலா அந்த லாஸ்ட் ஸ்டேஜ்ல வந்துட்டு அந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ்ன்னும் போது நமக்கு தெரியாது இப்போதான் இறக்க போறாங்க.
அவங்க இறப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுவோம்.
அதுதான். ம், ம்.
ஆனால் அம்மா வந்து கொஞ்சம் இப்படி தான் இருப்பாங்க, ஹெல்த்தில் க இதாக இருப்பாங்க. ஆனால் அம்மா வந்து இறந்துருவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது அது.
அப்படி அப்படி இருக்கும்போது லைக் வந்து நிறைய விஷயங்கள் பேசாம விட்டதெல்லாம் வந்துட்டு பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு சண்டை போட்டோம்.
ம்.
ஒரு அந்த அந்த தெரியறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாள் முன்னாடி ஏதோ ஒரு சண்டை போட்டோம். அம்மா பிள்ளைங்க கூட சண்டை, பொண்ணு கூட சண்டை வரும்ல, அப்போ அதெல்லாம் ஃபீல் பண்ணேன்.
டெஃபினட்டா.
ஐயோ இத்தனை நாள் நம்ம இந்த மாதிரி சண்டை போட்டு முன்னாடி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அது அம்மா இறந்ததுக்கப்புறம் நினச்சேன், இது ஒரு சண்டை போட்டிருக்குமே, நம்ம ஒரு ஹாப்பியாகவே அவங்கள எங்கேயுமே நம்ம இது பண்ணலையே அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி தான் நாங்கள் இது அம்மாவுக்கு தெரியாது, அப்போ தெரியாது எங்களுக்கு அம்மா உடம்பு சரியில்லைன்னு.
ம்.
அந்த ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் ஆஸ்திரேலியா போனோம்.
ம்.
அப்போ அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாமே, இப்போதான் இப்படி இருக்கேன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணேன் நான். அப்போ தெரியாது, அவங்க வரலன்ட்டாங்க, ஷூட்டிங்கில் இருந்தாங்க, கமிட்ல கமிட்மெண்ட்ல இருந்தாங்க ஷூட்டிங்கில்.
ம். ம். ஓ.
ஸோ அவங்க வர முடியாது, அவங்க அந்த ஷூட்டிங் அது இதுன்றவே தான் இருப்பாங்க அவங்க.
ம். ஆக்சுவலா வந்து அஹ், நம்ம நிறைய சண்டை போடுறவங்க கிட்ட தான் நமக்கு வந்து நிறைய அன்பு இருக்கும் இல்லையா?
ஆமாம், அன்பு இருக்கும், அன்பு இருக்கும்
அஹ் இப் திடீர்னு வந்துட்டு அந்த லைக் சண்டை போடுறது அந்த அன்பு காட்டுறதுக்கான ஒரு ஆள் இல்லை அப்படின்னும் போது அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா. இல்லை, அது ரொம்ப கஷ்டம் தாங்க. அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அது அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக தான் இருந்தது. அது நிறைய சண்டை போடுறோம், அதுவும் ப்ளஸ் கூட இருப்பாங்கல்ல. நான் பிறந்ததுலேருந்து நான் பார்த்தது ஒரே அம்மா கூடயே தான் கடைசி வரைக்கும் நான். ஏன் நான் மேரேஜ் பண்ணிட்டு தனியாக போகலைன்னா அம்மா லோன்லினஸ் ஆகிடுவாங்கன்னு தான் நான் போகலை.
ம்.
நிறைய யூஎஸ் ஆஃபர்ஸு நிறைய வந்தது அவருக்கு. நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா விட்டு வரமாட்டேன். ஆனால் பாவம் அவரும் அவர் லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணி எனக்காகவே கூட இருந்துட்டார். என்ன எனக்காகவே தான் அவர் இருந்தார். ஸோ அதனால் அவரும் the best. இப்போ ரெண்டாவது அம்மானா அவர் தான் எனக்கு.
நீங்க வந்துட்டு அஹ், இப்போ அஹ், ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு நான் லைக் அம்மா லைக் ஒரு ஒரு ஸ்பிரிட்டா நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னும் போது அம்மாவுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு லைக் மனசுல நான் சொல்ல முடியாத ஒரு விஷயம் வந்து இப்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
என் பையன் டாக்டர் ஆகி பார்க்கணுன்னு நினச்சாங்க. அது அது ரொம்ப மிஸ்ஸிங்கு. அப்புறம் திருப்பி நான் என் ரீஎன்ட்ரி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இருந்தா. ஏன்னா அவங்களுக்கு நான் சினிமாவில் தான் இருக்கணும்னு ஆசை. அதை என்னால் ஃபுல் பண்ண முடியல, ஃபுல்ஃபில் பண்ண முடியல.
ஓகே. நீங்க அம்மா அம்மான்னு சொன்னதுனால லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பிக் வந்துட்டு அம்மாவோட same dress.
ஆமாம் ஆமாம், இது வந்து Same dress நாங்கள் ரெண்டு பேரும். அது ஆக்சுவலாக என் ட்ரெஸ் தான். அது அம்மாவுக்கு பிடிச்சதுனால ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு என் ட்ரெஸ் அவங்க போட்டுட்டு போனாங்க.
Okay. ஓகே.
ஸோ இது சும்மா நான் அட்டாச் பண்ணிக்கிட்டேன் இந்த ஃபோட்டோ, குட் மெமரி.
ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி அஹ், நம்ம சிப்ளிங்ஸ் ஷேர் பண்ணிப்போம் ட்ரெஸ் எல்லாம். பட் அம்மாவுக்கு கொடுக்கும்போது அந்த ஒரு
ஆமாம், எனக்கு அம்மா தானே சிப்ளிங்ஸ், அப்படி தானே இருந்தோம் ரெண்டு பேரும். அம்மா பொண்ணு மாதிரி இருக்க மாட்டோமே, எங்கே போனாலும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, அது அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே. ம். ஸோ ஸ்வீட் ஆக்சுவலாக. ஸோ வந்து இந்த மாதிரி லைக் சேம் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லும்போது அஹ், உங்க வார்ட்ரோப்ல உங்களுக்கு ரொம்ப லைக் வந்து மெமரபிளா இருக்கக்கூடிய ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் மட்டும் நாங்க பார்க்கலாமா? லைக் இல்ல சாரி what ever.
ம் சரி. இல்லை, நான் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறேனே.
ஆ பார்க்கலாமா?
ஓகே,
நம்ம முன்னாடி நிறைய ஐட்டம் வந்துருச்சு. ஸோ வந்துட்டு இது பின்னாடி என்னென்ன கதைகள் இருக்கு, உங்களுக்கு என்னென்ன மெமரிஸ் இருக்கு, எதனால இது வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு your heart சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எந்த ஐட்டம் எங்களுக்காக நீங்க வந்து காட்ட போறீங்க?
இது வந்து அம்மாவோட பர்ஸ். ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, ரொம்ப வருஷமாக உள்ளே இருக்கிறதுனால.
ஓகே.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
மம்மியோட கிரெடிட் கார்ட்ஸ் அது அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து சும்மா பில்ஸு அந்த மாதிரி.
ஓகே.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அம்மா எப்போவுமே அதை வச்சுட்ருப்பாங்க கையில்.
ஓகே.
இது எங்கள் அம்மாவோட ஃபேவரட் நைட்டி.
ஓகே. அது பார்க்கலாமா என்ன மாதிரி டிசைன்ல இருக்கு அப்படின்ட்டு?
இதுதான் ரொம்ப இல்லை, இது நார்மல் நைட்டி தாங்க, ரொம்ப இதெல்லாம் இருக்காது.
Okay.
அது இது எப்போவுமே இது போடுவாங்க. ஸோ எப்போவுமே நான் இதில் அவங்கள பார்ப்பேன்.
Okay.
So if I am not well, I use to keep this with me.
Oh! Okay.
Normal nighty தான், not.
ஆ இது Actually நம்ம வந்துட்டு எயிட்டிஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹூக்ஸ் வச்சு அழகான ஒரு நைட்டில இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது பழைய காலத்து ஸ்டைல் இது.
ஆமா, ஸ்டைல்ல நல்லா அழகா இருக்கு.
ம் இது வந்து எங்கள் அம்மாவோட முடி. ஸோ இது அதான் அப்போலேருந்துலே நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். இது கட் பண்ணும்போது இது பண்ணது.
ஓகே.
I could not speak now.
Okay.
ம் சொல்லுங்கள்.
Okay. Actually it holds.
Yes yes it I don't want to cry.
It's okay. It's okay. Don't don't don't.
Okay okay. And this is my இது மெடிசன் வந்து எங்கள் அம்மாவுக்கு என்னால் கொடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு வேலை கொடுக்க வேண்டிய டேப்லெட் இது.
Okay.
So I keeping this safely with me.
கண்டிப்பா வந்து இது லைக் எல்லாருக்கும் சொல்ல முடியாத சோகங்கள் மனசுல இருக்கும்.
ஆமாம், சோகங்கள். அது இது எடுக்கும் போது நம்மளால் அது பேச முடியல.
பட் ஆனா
இது வந்து அந்த first first report, cancer report.
Okay.
இது இது எல்லாமே என்கிட்ட எப்போவுமே இருக்கும். இது என்ன டேட்டில் எல்லாமே நான் அப்படியே வச்சுருப்பேன். Eight eight two thousand sixteen.
ம்.
So இதுதான் ஃபஸ்ட்டு நான் கேன்சர்னு தெரிஞ்ச அந்த இது. ஸோ இது எனக்கு ரொம்ப முக்கியமானது. இது மற்றபடி இந்த பாக்ஸ் அம்மா அது இந்த உண்டி அப்போல்லாம் உண்டி சேர்ப்பாங்கல்ல, ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று.
ஆமா. ம்.
அது அவங்க இது வச்சுருந்தாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இதை அப்படியே வச்சுருக்கேன். அது அவங்க பீரோவில் இருந்தது இது. So அவங்க எனக்கு கொடுத்த இந்த சில்லறை சொல்லுவாங்களே, இந்த ஒன் ருபீ, அதெல்லாம் இதில் அப்படியே போட்டு வச்சுருக்கேன் எல்லாமே.
okay. ம். ஓகே.
ஸோ மம்மியோட ஃபோட்டோஸ் இது. இது பாருங்கள், இது ரொம்ப மெமரி. எங்கள் அப்பாவும் அம்மாவும் இதில் மறக்க முடியாத ஸ்டில்ஸ் இது.
ஓகே.
When அவங்க ஓடி போன டைம் இது.
இது
அவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிற டைம்
ஓ!
அது.
பா!
ஆமாம், அப்பயா அதுக்கப்புறமான்னு தெரியலங்க.
சாய் பிரசாத் அண்ட் ஜோதி லட்சுமி.
இது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அம்மாடியோ! ஒரு ஒரு பாலிவுட் ஹீரோயின் மாதிரி.
அப்பா வந்து ரஜினி சார் மாதிரியே இருப்பாரு.
ஆ கண்டிப்பா. அந்த ஒரு ஸ்டைல் அப்போ வந்து ஆ.
ஆமா, அது அந்த ஸ்டைல், அது அப்பத்தி ஸ்டைல், அந்த பெல் பாட் சொல்லுவாங்க, பெல் பாட்டமா
ஆமா.
சி சிக்ஸ்டீஸ்லயே வந்துட்டு நீங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்டைல்ல ஆ இ- இதெல்லாம் வந்து நினைத்தாலே இனிக்கும் ஸ்ட- இதுல அழகா இருக்கு ஆக்சுவலா.
ஸ்டில்ஸ் இல்லை இந்த இதெல்லாம் வந்து இல்லை இந்த இது இந்த இது ஏன்னா இது ஆக்சுவலாக வேறத்துல இருந்தது, நான் வந்து இதில் போட்டு வச்சிருக்கேன்.
போயிட்டே இருக்காங்க.
ஸோ அப்போ அந்த ஃபோட்டோஸ் போடுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை.
ஓகே.
ஸோ அதில் இதை போட்டு வச்சிருக்கேன். இது அப்போ வந்து இது ஆல்பமாக இல்லை. ஸோ நான் அதை ஏதோ ஒன்றில் எடுத்து அதை போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே. Oh very nice.
இதெல்லாம் ரொம்ப Memorable. இது கல்யாண ஃபோட்டோ, இதெல்லாம் பார்க்கறது அப்பப்போ எடுத்து பார்க்கறது.
Okay. ஸோ இப்போ நீங்க வந்துட்டு உங்களுக்கு டப்புன்னு ஒரு ஒரு ஹாப்பி மொமெண்ட்டுக்கு நான் போகணும். டப்புன்னு வந்துட்டு லைக் ஏதோ ஒரு சோகம் உங்களுக்கு இருக்கு. அது வந்து நான் லைக் மறந்துட்டு நான் மறுபடியும் ஒரு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கும்போது, நீங்க பார்க்குற ஒரு ஃபோட்டோ அப்படின்னா எது இது?
இந்த நைட்டி தாங்க. ஆமாம், இந்த நைட்டி தான் எப்போவுமே. இந்த நைட்டி எனக்கு ஏதாவது சோகமாக இருந்தாலும் அந்த நைட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய சந்தோஷமா இன்னும் பெருசாக எதுவும் நடந்ததில்லை.
ம்.
மெக்கவாசி ஏதாவது சோகம், ஏதாவது லோன்லினஸ், அம்மாவை, அது அம்மாவை யாருமே நம்ம மறக்க முடியாது இல்லை.
கண்டிப்பா.
எல்லாத்துலேயுமே அம்மாவோட கேரிங் யாருமே அதை மறக்க முடியாது. அம்மான்னு ஃபீல் வந்தாலே இந்த நைட்டி தான் என் கூட இருக்கும். அந்த எனக்கு ஏதாவது ஜுரம் வந்தால் கண்டிப்பாக அதை எடுத்து வச்சுப்பேன். அப்போதான் எனக்கு ஒரு என்னோட மைண்ட் வந்து நல்லா ஆயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது நம்ம மெடிசன்ஸால தான் நல்லா ஆகுன்றதும் எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு இதுதான் இதுதான் என்னோட பொக்கிஷம். நான் அந்தபடி நகை கிகை அதெல்லாம் இல்லை, எனக்கு இதுதான் என்னோட பொக்கிஷம். I love this.
oh! Very like என்னால எனக்கு வார்த்தையே வரல. அந்த அளவுக்கு வந்துட்டு அ லைக் இந்த மெமரீஸ் எல்லாம் எவ்ளோ பிளேஸ் உங்க ஹார்ட்ல வந்து ஹோல்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கண்கூட என்னால பார்க்க முடியுது.
கண்டிப்பா. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால அதெல்லாம் கொஞ்சம் ஒரு இதாயிடுச்சு, ஃபேட் ஆயிடுச்சு, உள்ளேயே இருந்தது இல்லையா.
ஓகே. பட் ஆனா இத எடுத்து வைக்கணும். இது வந்துட்டு ஒரு ஒரு லைக் பிரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்ன்றது வந்துட்டு அ நெறைய பேர் பண்ணுவாங்களான்னு கேட்டா தெரியாது.
கண்டிப்பா இல்லைங்க, நிறைய பேர் அதை எடுத்து இது பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா நான் எடுத்து போடலை.
ஓகே.
அது என்னால் அதை எடுத்து போட முடியாது. நிறைய பேர் சொல்லிட்டாங்க வச்சுக்கூடாது எதுவுமே.
ம், ம்.
ஆனா நான் இது எதுவுமே இது பண்ணலை. நான்
ஆக்சுவலா அ லைக் மத்ததெல்லாம் ஓகே. பட் ஆனா அவங்களுடைய முடி அப்படின்னும்போது அ எல்லாருமே சொல்லுவாங்க, அது வேண்டாம்.
சொல்றாங்க, ஆனா அது எனக்கு மனசு வரல அதை தூக்கி போடுறதுக்கு.
ம்.
நம்ம மனசு தாங்க எல்லாமே காரணம். மற்றவங்க சொல்றதை வச்சுலாம் நான் எதுவுமே டிசைட் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ தான் செய்வேன்.
ஓகே.
அது எனக்கு இருக்கணும்னு தோணுது, அதான் என் கூடயே இருக்கு. அது ரொம்ப வருஷமா டிராவல் ஆயிட்டு இருக்கு, இன்னும் என் கூட தான் இருக்கும் கடைசி வரைக்கும்.
கண்டிப்பா வந்து அ எனக்கு லைக் சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. உங்களோட லைக் நம்மளுடைய இந்த ஜர்னி ஃபுல்லாவே வந்து நீங்க சொன்னதும் சரி, அ நீங்க என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க, என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அ நடனத்திலயும் சரி, நடிப்புலயும் சரி, அ எல்லாத்துலயுமே வந்து அவ்ளோ அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் மெமரீஸ் வந்து எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
உங்க மனசுல வந்துட்டு அ லைக் எவ்ளோ ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்க எங்க முன்னாடி நிறுத்திட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க. இது யாருக்குமே நான் காமிச்சது இல்லை.
என எனக்கு உண்மையிலேயே வந்துட்டு
எங்க ஹஸ்பண்ட் கூட பார்த்துருப்பாரான்னு எனக்கு தெரியல. மேபி நைட்டி பார்த்துருக்கலாம். மற்றபடி இந்த திங்ஸ்லாம் யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் நான் அப்படியே உள்ள வச்சுட்டு இருந்தது. இது சொல்லியிருக்காங்க வச்சுக்கூடாதுன்னு, ஆனா அதை நான் கேட்கல.
சொல்ல வார்த்தையே இல்ல. இதுக்கு வந்துட்டு எ- எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு அம்மாவுடைய பாசம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
உங்களுடைய வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எங்க கூட இவ்வளோ நேரம் வந்து பேசி உங்களுடைய எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am.
Thank you. எனக்கும் இப்போ இதெல்லாம் திருப்பியும் எடுத்து பார்த்து இதெல்லாம் பண்ணது எனக்கும் ஒரு கஷ்டமாவும் இருக்கு, ஒரு சந்தோஷமாவும் இருக்கு.
Thank you so much. Thank you so much.
Thank you so much. இதே போல இன்னும் நிறைய ஷோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா வாவ் தமிழா தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நான் விஜய் நிலோஃபா பை சொல்லிட்டு கிளம்புறேன்.
Don't forget to subscribe Miss Wow Tamizha. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.